Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு சில்லுன்னு வெயிலுக்கு பொமோகிரனேட் ஜூஸ் தான் போட போகிறேன். அதுக்கு மாதுளத்தை நம்ம நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். முத்துக்கள்லாம் உள்ள இந்த அளவுக்கு எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வாஷ் பண்ணிட்டு இதில் வந்து சர்க்கரை வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சுகர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா லயன் டேட்ஸ் கூட போட்டுக்கலாம், ஹெல்த்தியாக வேணும்னா. இப்போ சில் பண்ண பாலை, ஃப்ரிட்ஜில் இருந்த பாலை இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு மிக்சியில் நம்ம போட்டு ஓட்டிக்கலாம். மிக்சியில் இப்போ வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு ஒரு கிளாஸ் ஜாரில் ஊற்றிட்டு நம்ம ஐஸ் கட்டி போட்டு சில்லுன்னு குடிச்சோன்னா வெயிலுக்கு எதமாக இருக்கும் வயிற்றுக்கு. யாருக்கெல்லாம் மாதுளம்பழம் ஜூஸ் பிடிக்குமோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஜூஸ்னு. நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம்.